நாம் பயன்படுத்தும் பட்டை தீட்டப்பட்ட வெள்ளை அரிசியில் சத்துக்களும் நன்மைகளும் மிக மிக குறைவு. இந்த வெள்ளை அரிசியை அதிகம் பயன்படுத்துவதும் இன்று இருக்கும் சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்ற பல பிரச்சனைகளுக்கு ஒரு காரணமாக அமைகிறது. ஆனால் நாம் அதிகம் பயன்படுத்தப்படாத பாரம்பரிய அரிசிகள் ஒவ்வொன்றும் அரிய சத்துக்களையும் எண்ணற்ற நோய்களை தீர்க்கும் மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளன. அந்த வகையில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை வாரத்திற்கு இரண்டு முறையாவது பயன்படுத்தி வந்தால் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் பல நோய்கள் வராமலும் தடுக்க முடியும். பாரம்பரிய அரிசிம்பா அரிசியில் நார்ச்சத்து, புரதம், இரும்புச்சத்து, துத்தநாகம், vitamin B six, vitamin B twelve, சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள் போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் உள்ள அதிக சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணங்களால் தான் குழந்தையின்மை பிரச்சனை, ஆண்மை குறைபாடு போன்ற பல பாதிப்புகளுக்கு இந்த அரிசியை பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த அரிசியை சாதமாக, கஞ்சியாக, அடை, தோசை என்று எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது பெண்களுக்கு கருப்பை பலமடையும், கருமுட்டை வளர்ச்சியை அதிகரிக்க உதவும், ஆண்களுக்கு ஆண்மை குறைபாட்டை போக்க உதவும், நரம்புகள் தசைகள் வலுவடைய உதவும். இந்த அரிசி குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸை கொண்டுள்ளதால் சர்க்கரை சத்து அதிகம் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் சிறந்த உணவாக பயன்படுகிறது. மேலும் உடலில் கொழுப்பு சத்தை அதிகரிக்க விடாமலும் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் இந்த வகை அரிசி பயன்படுகிறது. இந்த அரிசியை சாதமாக செய்து இரவில் நீர் ஊற்றி வைத்து மறுநாள் காலை இதனுடன் கல்லுப்பு, மோர், சிறிய வெங்காயம் சேர்த்து சாப்பிடுவதன் மூலம் அதிக ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். இந்த அரிசியில் செய்த நீராகாரத்தில் விட்டமின் பி டுவெல் என்னும் உயிர்ச்சத்து பல மடங்கு பெருகி இருப்பதால் இது குடலில் வாழும் புரோபயாட்டிக்ஸ் எனப்படும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை அதிகரிக்கச் செய்து குடல் இரைப்பை சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. உடற்சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக்குகிறது. வயிற்றுப்புண்களை படிப்படியாக குறைக்கிறது. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இரும்புச்சத்து அதிகம் நிறைந்துள்ளதால் இரத்த சிவப்பணுக்களை மேம்படுத்தி புது இரத்தத்தை உற்பத்தி செய்கிறது. இதனால் இரத்த சோகையை குறைக்க உதவுகிறது. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் காணப்படும் அதிக அளவு நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனை வராமலும், மேலும் இதில் உள்ள ஆந்தோசைனின் என்னும் ஒரு வகையான சத்தானது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு உடலில் புற்றுநோய் செல்கள் வளருவதை தடுக்கிறது. குறிப்பாக குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது.